வணக்கம் நேர்களே. மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்களுக்கு கடலில் குளிப்பது என்றால் கொள்ளை பிரியம். அவர் பாண்டிச்சேரியில் இருந்த பொழுது அடிக்கடி கடலுக்கு சென்று அங்கே குளிப்பார். தனியாக சென்று குளிப்பது அவரது வழக்கமல்ல. அவரது நண்பர்கள், நண்பர்களின் குடும்பங்கள், அவரது குடும்பம் எல்லோரும் இணைந்து சென்று கடலில் குளிப்பார்கள். அதுபோன்றே ஒரு முறை அவர் கடலுக்கு சென்றார் குளிப்பதற்காக. அப்பொழுது சீனிவாச ஆச்சாரியாரின் மகளான யதுகிரியும் அவர்களோடு சென்றிருந்தார். யதுகிரியின் அம்மாவிற்கு கடலில் குளிப்பதற்கு முன் காலனா கடலுக்கு வீசிவிட்டுதான் குளிப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். கடல் அம்மாவுக்கு காசு கொடுத்து பிறகுதான் குளிக்க வேண்டும் என்ற ஐதீகத்தில் அவர் இருந்ததால் யதுகிரிக்கு காலனா கொடுத்து அனுப்பியிருந்தார். அப்பொழுது யதுகிரி அந்த கடலில் காலனாவை தூக்கி போட்டுவிட்டு குளித்தார். அதை பார்த்து கொண்டிருந்த பாரதி, இது போன்று செய்வது மிகவும் தவறு யதுகிரி. கடல் அம்மாவிடம் இந்த காசை தூக்கி எறிவதால் யாருக்கு என்ன லாபம் இருக்கிறது? அந்த காலத்தில் இந்த பழக்கம் கொண்டிருந்தனர். குளங்களில் காசுகளை தூக்கி எறிவது வழக்கமாக கொண்டிருந்தனர். எதற்காக என்றால், குளங்களில் நீர் குறைந்து சுத்தம் செய்யும் போது குளங்களை சுத்தம் செய்பவர்கள் அந்த காசுகளை எடுத்துக்கொண்டு அவர்களது வயிற்றுப்பிழப்பை நடத்தி கொண்டு வந்தனர். அதுபோன்று குளங்களில் காசை தூக்கி எறிந்தாலும் அது பிறருக்கு உதவும். இந்த கடலில் தூக்கி எறிவதால் யாருக்கு என்ன நன்மை? அதனால் இது போன்ற மூட நம்பிக்கையிலிருந்து நீ வெளிவர வேண்டும் யதுகிரி என்று அவருக்கு புத்திமதியை சொன்னார். உண்மைதான். ஆனால் பலர் அதை யோசிப்பதில்லை. கடலில் காசுகளை தூக்கி எறிவதை ஒரு சம்பிரதாயமாக கொண்டிருக்கின்றனர். மூட பழக்கங்களை ஒழிக்க மிகவும் பாடுபட்டார் நம் பாரதி.
நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.